வாங்க பாட்டி, 2 நாளைக்கு தேவையான பொருளாக இருக்குது.
ஐயா.
எடுத்துகிட்டு போயிடுவீங்களா? எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
தூக்கி தலையிலே வச்சுட்டாங்க.
சாமி.
ஆ.
வாரேன் சாமி.
நன்றி நன்றி, போயிட்டு வாங்க.
காலு இந்த காற்று கடைக்கு முன்னு போனே.
பால் பவுடர், டீ தூள்லாம் இருக்குது, எடுத்துக்கங்க.
சரி சரி, நீங்கள் நல்லா இருக்கணும். நன்றி.
சரி பாட்டி, சரி பாட்டி.
நன்றி.
ஆ, போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KATRATHU KAIALAVU YouTube channel.
வணக்கம்.
இல்லைடா, பின்னாடி திரும்பிட்டேன். ஏலா இன்னைக்கு வீடியோ அப்படின்றியா?
இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போறோன்றத
டைட்டிலே பார்த்துருப்பீங்க,
டைட்டில்ல பார்த்துருப்பீங்க,
காரி துப்புவீங்க. அதானே
இந்திய யூடியூப் சேனலில் முதலாக ஒரு வரலாறே காண முடியாத ஒரு சமையல் பண்ண போகிறாரு சாரு. அந்த சமையல் என்னன்னு சாரு பண்ணுவார், நம்ம எல்லாம் பார்க்கலாம் வாங்க.
சுட தண்ணி வைப்பது எப்படி? அதுதான் இருக்குடா. சுடு தண்ணி வைப்பது எப்படி?
இதுக்கு ஒரு 5 பேர் கோரஸ் வேற.
இன்னைக்கு நம்ம சென்றாயன் சமையல் பண்ண போகிறோம்.
ம்.
ஐயா வீட்டு தோட்டத்தில் இலை கேட்டிருக்கேன் நான்.
எதுக்கு சுடுதண்ணி ஊற்றி குடிக்கிறீங்க?
சாப்பிட்றதுக்கு.
அவர் காசை போறாரு, இவர் குடிக்க போறாரு.
நீங்க மாட்டிக்க போறீங்களா?
இவர் மாட்டி விட போறாரு.
இங்கே பாரு, கோளாறு ஏதோ பண்ணிட்டு இருக்கு. இல்ல பண்ற?
என்ன பண்றா?
ஓ, ரெடியா பட்டாட்டா அடுப்பு.
நம்ம டீம்ல இவன் ஒருத்தவன் தானே எங்க பார்த்தாலும் வலை தோன்றது.
ஏடா இது ஓகேவா?
ஓகே, நான் வெறும் வச்சுருவோம், நான் வச்சிடலாம்.
வேற என்ன மாஸ்டருங்க அம்மா நேரமா வேற எடுத்துன்னு வரீங்க?
இங்கே பாருடா, என்ன ஜாகு, எதுக்கு இவ்வளோ பேர்?
வேற கேட்டாருண்ணா.
ஓஹோ.
என்ன மாஸ்டர் இவ்வளோ சமையல் பண்றீங்க, இது கூட தெரியாது?
குடிக்கிறதுக்கு வைக்கிறேன், குளிக்கிறதுக்கு வைக்கிறேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? வேற கேட்டால் வேற எடுத்துன்னு வரோம்.
அப்புறமேட்டு வந்து விறகு கம்மியாச்சுன்னா நம்மள்ட்ட கோவப்படக்கூடாது. சுடு தண்ணி
இவ்வளோ நாளாக சமைக்கிறாரு, அது கூட தெரியாத இருக்கிறாரு. வாங்க.
சரி பாப்போம். இன்னைக்கு என்ன
என்னதுடா? ஏ ஆமாண்டா, அதான் பெரிய கல்லு தெரியுது பாரு. ஆமாடா, அதுதானா?
எங்க? இங்க அங்க இங்க இங்க.
இங்கதான் இங்கதான் இருந்துச்சு.
நேற்றுடா இங்கே இருந்துச்சு.
மானுண்ணா ஏ உண்மைடா, இங்கதான் இருந்துச்சுண்ணா. எப்படி கேப்ல கட்ட தெரியுதா?
மடையா கம்முனுரா.
உண்மையில இங்கே தான் இருந்துச்சு பார்த்தனா.
நான் திதி கொடுக்க
திதி கொடுக்குறீங்களா? கொடுங்க.
நான் காய்ச்சறதுக்கு தேவையான பொருட்கள்ண்ணா
ஒரு ஒரு பொருளை நல்லா பார்த்துங்க. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம்லாம் சொல்ல மாட்டோம், தேவையான பொருட்கள் நீங்கள் மறந்துடுவீங்க.
மறந்து போயிடும் இல்லையா?
மறந்துருச்சு, விலையாறி போச்சு. இப்போலாம் ஒரு வார்த்தை தான்
ஒரு செகண்ட் கூட இடைவெளி இல்லாத பாருங்க. விறகு
எந்த மாதிரி விறகு எடுக்கணும் ஏதாவது இருக்குங்களா?
ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் தேவையில்ல,
ம்.
நார்மலான.
கொஞ்சம் நார்மலான விறகு இருந்தால் போதும்.
பச்சை விறகா காஞ்ச விறகா?
இல்லை பச்சை விறகு வேணாம், காஞ்ச விறகு ஓகே.
காஞ்ச விறகு நனைஞ்சிருந்தா ஓகேங்களா?
சரிங்க.
இல்லை இல்லை வேணாங்க. வெங்கல சொம்புண்ணா யூஸ் பண்ணுறதுக்கு
ஆ ஆ
ஏப்பா?
வெங்கல சொம்பு.
ம்.
எப்படி இப்படியா?
சொப்புல தான் நீங்கள் யூஸ் பண்ணீங்களா?
என்ன பானைண்ணா மண்பானை.
மண்பானை. ம்.
காய்ச்சுற தண்ணிக்கு வந்து பச்சை தண்ணி, பத்து பிட்டிய கல்புரம்,
பார்த்துங்க, முக்கியமான பொருள்
கற்பூரம். ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க.
அவள் தானா. இது இருந்தால் போதுன்னா ஒரு சிம்பிளான அழகாக எப்படி குடிக்கணுமோ அழகான தண்ணி.
ஆ
நான் ஏன் சுடு தண்ணி வைக்கிறேன்னா, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து சமைக்கவே தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கின்னு இருக்காங்க.
ஓகே,
ஆனால் இப்போ எங்கள் ஜென்ரேஷனில் வந்து சுடு தண்ணியே எப்படி வைக்கிறதுன்னு தெரியல. அதனால சுடு தண்ணி வச்சு கற்றுக் கொடுக்குறோம்.
கற்றுக் கொடுக்குறீங்க.
அண்ணா பாவண்ணா.
கமெண்ட்டுன்னு ஒன்று வருதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
சரிங்க,
கல்லு சாக்கி போகிறவங்களாம் போயிடலாம்.
நான் அதை பற்ற வைக்கிறேண்ணா.
ம்
ம்.
மாஸ்டர் இருந்தாங்க.
சுக்கலாம் பரத்தணுமா, சுற்றி வரத்தணுமா?
போதுங்க, அப்படியே வச்சுட்டு வெயிட்டிங்கில் இருங்க.
ஆம்பா மாஸ்டர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல, எடுத்து கொடுங்க.
நான் பண்ணுறேன். ம்
இவ்வளோ நாளாக நான் செஞ்ச தொண்டுக்கு மாஸ்டர் இன்றைக்கி எனக்கு தொண்டு செய்கிறாராம்.
ம் என்ன இவனுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன சாக்லேட் மாரி இருக்குது.
ம். இல்லை, சூட மிட்டாய் போயிருக்குல்ல
நான் இந்த வீடியோ வந்து வீட்டில் வைக்கிற வீடியோ இல்லைடா,
வீட்டில் விற்கிற வீடியோவா?
இது வந்து காட்டில் தங்கியிருக்காங்க பாரு, அவங்களுக்காக இந்த வீடியோ.
அவங்களுக்கு அவங்க எப்படி சுடு தண்ணி வைக்கிறேன்னு கற்றுக்கணும்.
அந்த வீடியோ அவங்களுக்காக சமர்ப்பணம் பண்ணுறோம்.
அப்போ கூட சமர்ப்பணம் தான்.
நான் அதுக்கு உனக்கு அர்ப்பணம் பண்ணுறேன், நான் உனக்கு தர்ப்பணம் பண்ணுறேன்.
அப்பனே விநாயகா.
இல்லடா, சொல்லலை பற்ற வச்சுச்சு.
நான் அது வைக்க நான் தெரியாது.
தெரியும்டா.
ஏன்னா ஐயர் எக்கி வந்துடுறாள், ஓடிச்சு ஓடிச்சு போட்டு சட்டி வைக்கலாமா?
நான் பானையை வச்சிடலாமா?
பானை எப்படா உடச்சி வைக்கணுமா அப்படி?
அப்படி இல்லை, நான் சுடு தண்ணி வைக்கணும்னாலையா
ம்
ம்.
மெயின் பானையை நல்லா சுத்தம்பர கழுவிட்டு காய வைக்கணும்.
காய வைக்கணும்.
ஒரு 2 நிமிஷமாவது ஆல்ரெடி காஞ்சிருக்கணும்.
வெயிலில் காய வைக்கணுமா எப்படி?
ஆமாம், நான் உண்மையிலே வெயிலில் தான் காய வைக்கணும்.
இப்போதான்
சுத்தம்பர கழுவி, நான் சொன்னது சுத்தம்பர நல்லா கழுவிட்டு வைக்கணும்.
ஏது அடுப்பு? இது வேறு அடுப்பு மாதிரி தெரியுது.
நான் இது
இன்னும் பானை காயலை.
பானை காயலையா?
ம் பானை உள்ள ஒரு கல்புரம் போட்டடா.
எதுக்குல பானைக்குள்ள வாசனையாக இருக்குவா?
இப்போ இந்த சுடுதண்ணி குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குண்ணா. இப்போ நம்ம சென்றாயனை வந்து சும்மா சாதாரணமாக நினச்சக்கூடாதுண்ணா. அவர் பண்ணுறது எல்லாமே நல்ல விஷயம் தான் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா, இப்போ நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கொழுப்பெல்லாம் வந்து சுடுதண்ணி குடித்தோம்னா உருகி ஃபுல்லாகவே வெளியில் வந்துடும். ரத்த குழாய்ங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சுடுதண்ணி படவும் அதில் இருக்க கொழுப்பெல்லாம் கரைஞ்சி ரத்த குழாய் விரிவாகும். விரிவாகும் போது ரத்த ஓட்டமும் சீராகும்ண்ணா. அதுக்காக தான் மெயினாக சுடுதண்ணி குடிப்பாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வெயிலேருந்து வரோம் பாருங்க, வந்தோடனே ஐஸ் வாட்டர் எங்கடா இருக்குன்னு தான் தேடுவோம். ஆனால் அதுக்கு தேடாமல் ஒரு டம்ளர் சுடுதண்ணியை கொஞ்சம் வெத வெதன்னு குடிக்கணும். அது குடித்தோம்னா உடனே தண்ணி தாகம்லாம் தீரும்.
இதெல்லாம் நடக்கிற காரியமா? யாராவது
ஆடு ஏமாண்டியா ஆடு மாடெல்லாம் இப்போ சுடு தண்ணி சுட வச்சு சுட வச்சு குடிச்சுன்னு இருக்குது. வந்தார் எம்பிபி டாக்டர் இவரு.
சுடுதண்ணியில் வந்து உயிர் சத்துக்கள்லாம் இருக்குது. அதனால் சூடு பண்ணுறதுனால அதெல்லாம் போயிடுது, செத்துடுதுன்றாங்க. சில பேர் சுடுதண்ணியை வந்து சூடு பண்ணி குடிக்காதீங்க, அப்படியே பச்சையாகவே குடிங்கன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது சுத்தமான தண்ணியை சொல்கிறேன், சாக்கடை தண்ணியை நான் சொல்லலை.
ஏமாடி
நான் அப்படி இல்லைண்ணா, அதே சுத்தமான தண்ணியில் தான் இப்போ நாமளும் சுடு தண்ணி வைக்கிறோம். இதே ஒரு டேப்லெட் போடணும், அந்த டைமில் அந்த சொன்னவங்க சொல்ல மாட்டாங்க.
அதான்டா
ஒரு டேப்லெட் போடணும், உடம்புக்கு முடியல, அந்த நேரம் வந்து அது வார்த்தைகள் எடுபடாது.
இதுக்கான பதில் இல்லை.
அந்த பச்சை தண்ணி நீ சுட வச்சுனாக்கா அந்த உயிர் அணுக்கள்லாம் செத்து போச்சுன்னா அதில் அப்புறம் என்ன புண்ணியம் இருக்குது உனக்கு?
அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம்
அந்த உடம்பு முடியாத டைமு, இந்த ரொம்ப வெயிலேருந்து வந்து உடம்பு அனலாக அடிக்கும்.
உடம்புக்கு தேவைப்படுறப்ப பயன்படுத்திங்கன்ற.
வேணுன்ற போது பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போ திடீர்னு நம்மளுக்கு ஒரு வேலைன்னா திடீர்னு வண்டி எடுத்துன்னு கிளம்புறோம்ல, அந்த வேலைக்கு மட்டும் எடுத்துங்கன்றான்.
வண்டி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
நடந்து போவாங்கண்ணா.
நம்ம பானை காஞ்சிடுத்துனா மாஸ்டர் எண்ணெய் ஊற்றுவார், நான் முதல்ல தண்ணி ஊற்றுறேன்.
தண்ணி ஊற்றுற.
என்ன மூலக்காரங்களாம் ஒருத்தனு காணோம்.
இந்த தண்ணி ஊற்றி தானே அந்த தண்ணி வர வைப்பாரு.
1 2 3 சாய் போகுதுன்னு நினைக்கிறேன்.
போதுமான அளவுக்கு தண்ணிண்ணா.
கோவிந்தா கோவிந்தா
ஐயோ அமிட்டானா, பானை அமிட்டானா உள்ள.
இருந்தா
கொட்டுது.
கொட்டுது.
எதுக்குடா கடை சைடில் ஒரு கட்டையை போட்டிருக்கியே?
நான் தான் வச்சது அண்ணன் கவித்திக்காத இருக்கிறதுக்கு. ஒய்யார நட நடந்து ஊருக்கு நீ போறவளே எத்த மகரத்தினமே ஆசை வார்த்தை சொல்லலையே ஆதரவ பேசலையே குளிச்சு தாளமழகி கோயிலுக்கு வரும் பொழுது அந்த கோயில் வாசலில குழந்த வார்த்தை சொல்லலையே.
வா, ஒத்த வார்த்தையை சொல்ல, முதல்ல உங்கள் வீட்டில் போய் சொல்கிறேன் வா.
அச்சக்கா
சரி சரிடா.
அச்சக்கா
சூடு ஏறி இப்போ தானே கொதிக்கிற போகிற டைமு.
இந்த இடத்துல ஏதாவது பண்ணுங்களா?
இந்த இடத்துல ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே இயற்கையாகவே நடக்கும்.
ஏதோ போலீஸ் கிளி.
இயற்கையாக நடக்குவா?
மாஸ்டர், இறக்குறதுக்கு துணி எடுத்துகிட்டு வந்தீங்களா? இல்லை போய் எடுத்துகிட்டு வரவா?
இல்லைங்க, இது பானை தாங்க.
ஏண்டா அதுலேருந்து ஒரு டீப்பு கொண்டு வருவாங்களே கீழே, அதெல்லாம் காணும்.
நான் என்ன உற்சாகப்படமா காய்ச்சின்னு இருக்கிறேங்க. என்ன பண்ணேண்ணா, தண்ணி கொதிச்சிருத்துனா பானையிலேருந்து சைடில் ஆவி வரும்.
என்னடா? ம்.
ஆவி ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆட்டோமேட்டிக்காக வரும்போது நம்ம அடிக்கடி திறந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா சூடு அனல் கம்மியாகிடும்.
இது தங்கமலை ரவிசன் சொல்கிறேன் கேட்டுக்க.
பானைண்ணா மண்பானையில் போட்டால் ஒன்றுமில்லே நுர வரும்.
மண்மல்ல போட்டால் வர வருமா இல்லை? அப்படியா சாக்கு?
வராதுண்ணா.
ஏ அதானே
நோ, நீ பித்தளை பாத்திரத்தில் போட்டாலும் நுர வருவா. கொதிக்குது இல்லைண்ணா, மேலே முட்டை முட்டையாக கிளம்புண்ணா. தா பாருங்கண்ணா, இப்போ பாருண்ணா,
உண்மையிலே காய்ச்சிருக்கீங்களாடா?
உண்மையிலே சுடு தண்ணி தானே காசுறான். நல்லா கொதிக்குதுண்ணா.
இப்போ எடுத்து
நான் சுடு தண்ணி வைக்க தான் வீடியோ பண்ணுறோம், சோறு போட்டு ஒலை வைக்கிறதுக்கு இல்லை.
அப்போ இறக்குங்க.
நான் நுர வரத்துக்கு காரணம் நான் ஒரு ஐட்டம் சேர்த்துருக்கேண்ணா, ஸ்பெஷலாக போட்டிருக்கேன்.
ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று போட்டிருக்கேன், சொல்லு என்னென்னு.
அது சொல்கிறேன் இருக்கு, எல்லாம் குடிக்கிட்டுமா, ஏன் அவசரப்படுறா?
என்ன இந்த
குடிச்ச பிறகு தான் சொல்லுவேன்.
குடிக்கிட்டுண்ணா. ஏன்னா
ஊமத்தை காய்ச்சி சேர்த்துருக்கானே.
அதான் தெரியல, நான் குடிச்சு பார்த்து.
ஸ்ட்ரென்த்துக்காக சுக்கு அந்த மாதிரி எதனா சேர்த்தீங்களா?
நான் இறக்கலாமாண்ணா? நல்லா கொதிச்சிருத்து.
ஏ எனக்குடா
எனக்கு கொஞ்சம் ஊத்துண்ணா.
இரு, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, இருப்பா,
ஊத்துண்ணா.
கீழே வைடா, முன்ன ஆட்டு கீழே வை, நீ ஆட்டு கீழே வை.
அவசரப்படாதீங்க, எல்லாருக்கும் இருக்குது.
காலி ஆயிருண்ணா.
கொஞ்சம் ஊத்து மாட்டியா? ஊத்துப்பா, சீக்கிரம் ஊத்துப்பா.
ஆட்டு ஆட்டு ஆட்டு.
ஏய் சுடுதண்ணி தாடா, ஏண்டா
நோ, சீக்கிரம் காலி ஆயிருண்ணா, நிறைய பேர் இருக்கோம்.
தம்பி இந்தா.
நான் ஊத்துனா ஊத்துனா, சீக்கிரம் ஊத்துனா.
ஆ
இதில் சுத்தமாக நிற்கல, ஓட்டை கீ போச்சு.
நான் மட்டும் கறி சாதம்லாம் வச்சா இலை நிறையா வைக்கிறேண்ணா, கால் சொம்பு ஊத்துறாங்கண்ணா.
போற போற.
இன்னும் கொஞ்சம் ஊத்துறதா கேட்குறாருல, ஊற்று.
சரி, நான் எங்கள் ஊருக்கும் பக்கத்து இருக்காரு, இவருக்கு ஊற்றலைன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது.
ம்,
இவர் ரொம்ப விசுவாசமான அவர், அதனால் இவருக்கு எக்ஸ்ட்ராவே ஊற்றுறோம்.
நிறைய ஊற்றுற, ஊற்று ஊற்று.
ஆமாம், நான் ஊற்றுறது எப்படி ஊற்றுறேன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஊற்றுறேன்.
ஆவி பறக்குதாண்ணா?
ஆமாம் பாண்டி, ஆவி பறகுதே, உள்ளே என்னன்னு மிதங்குதே.
ஏ அதான்டா உயிர் சத்துக்கள்லாம் சேர்த்துருக்கா அதில்.
ஆ அப்படியா?
உண்மையிலே ஒரு பொருள் போட்டிருக்கேன்.
ஆ
சாப்பிட்டு குடிச்சு பாரு, அப்போ தான் தெரியும்.
அண்ணா குடிக்கலாம்ண்ணா?
குடிச்சிரு. ஆ குடி.
ஆ நீங்கள் குடிங்க.
குடிக்கும் போது சங்கு ஊதுறா. அடடா, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு மாதிரி டேஸ்ட் ஒரு மாதிரி ஆகுது.
ம், பொறுமையாரு.
இன்னும் கொஞ்சம் குடி சொல்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா சூடாக சுடுதண்ணி போட்டேன்னா பித்தளை பாத்திரம் இல்லை செம்பு பாத்திரம் அந்த மாதிரில ஊற்றி கொஞ்ச நேரம் ஆற வச்சு குடித்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும்ண்ணா. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு ஆயில் கூடும்.
குடிங் குடிங் கூடும்.
என்னடா ஒரு மாதிரியே சொல்கிற?
இல்லைண்ணா சூடு போயிடும். நான்
அடடா, அருமையாக இருக்குண்ணா, அருமைண்ணா.
ம்
இன்னும் மாஸ்டர் இன்னும் எதுவும் சொல்லவே இல்லை.
இன்னும் குடிக்கவே இல்லையா, சூடாக இருக்குது, அதை கொஞ்சம் ஆறணும்.
சூடாக குடித்தாதான் சுடு தண்ணி, ஆற வச்சு குடித்தா அதுக்கு பேர் பச்சை தண்ணி.
என்னமோ மிதக்கிறத பார்த்தாலே எனக்கு சந்தேகமாக இருக்குது.
மண் வாசனை சூப்பராக இருக்கணும், மண் பானையில் போட்டதுனால அந்த மண் வாசனையோடு இருக்குண்ணா.
ம்
ஐயோ அம்மா, அனல் மூஞ்சில் அடிக்குது.
அற்புதம் அற்புதம்.
நான் இதுமாதிரி சுடுதண்ணி வைக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது.
ம்.
உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இல்லை இல்லை சாயிர
எப்படி செஞ்சா இருக்காங்க பாருங்கள்.
இல்லைடா, எல்லாரும் சாய்ச்சி விட்டேன்.
கன்றாய் 4 மாசமா இருந்தது, ரொம்ப அரு அருன்னு அறுத்துக்கோ. ஒரே இடம் போய் போட்டு விட்டோம்னா.
ஓ, நீ சொல்லியே.
அது ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு பொருள் போட்டேன்னு சொன்னல, பானையை கழுவுனா
என்ன சோப்பு போட்டு கழுவலையா?
சோப்பு போட்டு கழுவுனா சரி, ரெண்டாவது ஏன் கழுவிட்டுன்ட்டு அப்படியே வச்சுட்டாங்க. இந்த மாதிரி விதவிதமான சுடுதண்ணி வைக்கணும்னா எங்கள் சேனலை பாருங்கள். KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க.
ஒழுங்காக ஏஞ்சிருங்க, மண்ணை வாரி வாயில் கிடையாது.
ஓகே.
உண்மையிலேயே காய்ச்சறது எப்படின்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேங்க.
என்னடா காய்ச்சல்?
இன்னும் தண்ணி தானே சொல்கிறான்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம்.
நீங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வழக்கமாக காரைக்குடி நம்ம பாண்டி வீட்டில் தான் இருக்கிறோம். பின்னாடி பார்த்துருப்பீங்க, கவர் எல்லாம் பேக்கிங் போட்டாச்சு. 60லேருந்து 62 63 வரையும் இருக்குது. அதாவது இந்த பிளாக் டவுனில் வந்து இந்த லாக்டவுனில் வந்து இல்லாத மக்களுக்கு வந்து இப்போ போய் இன்றைக்கி தேடி தேடி கொண்டு போய் வீடு தேடி கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஓகேடா.
ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு.
இப்போ வீடு தேடி மட்டும் இல்லைண்ணா, இப்போ சில இடத்துலலாம் வீடு தூரமாக இருக்கும், ஆனால் தர்மம் கேட்கறதுக்காக வேறு இடம் வந்திருப்பாங்க, அவங்களுக்கும் தேடி கொண்டு போய் நீ கொடுக்க போகிறோண்ணா.
இன்னைக்கு ஜூலை 14 பிறந்த நாள் கொண்டாடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
நிறைய பேர் கொண்டாடுவாங்களே.
நிறைய பேர் கொண்டாடுறாங்க. அதுக்குன்னு ஒருத்தவங்க கொண்டாடுறாங்க இல்லையா? அமெரிக்காவிலேருந்து பிருந்தா லட்சுமி அவங்க வந்து பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அவங்க மூலியமாக இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் யார் தெரிவிப்பதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அருள் முருகன், அவர் பிள்ளை ராகு, 3 வயசு ஆகுது குழந்தைக்கு.
3 வயசு ஆகுது குழந்தை.
மற்றும் அவங்க குடும்பத்தினார், அவங்க குடும்பத்தார்கள் சேர்ந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துருக்காங்க. அவங்களுக்கு KATRATHU KAIALAVU team சார்பாக பிறந்த நாள் வாழ்த்து, அதோட நன்றிகளையும் சேர்த்து சொல்லிக்கிறோம்.
Okay okay.
அந்த ஐயாவும் சமைச்சு தான் சாப்பிட்றாராம். இப்போதைக்கு ரோட்டில் இருந்து அவங்க வீட்டுக்கு போகிறாராண்ணா.
ஐயா வரட்டுங்களா? பாட்டி இங்கே பாருங்க, உங்கள் பேரை வந்திருக்கேன்.
எங்க?
ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாப்பா. இந்த வெத்தார் இந்த இது என் பேர்.
எல்லாரும் வேற இந்த.
ஆமாம்.
வாங்கிறீங்களா காய்கறி? குடுறா அவங்களுக்கு.
இந்த பாட்டிமா
அப்படியே பிடிச்சிக்கச்சுமா.
தனியாக இருக்கீங்களா பாட்டி? தனியாக இருக்காங்க.
தனியாக தனியாக.
சரி வரட்டுங்களா?
போயிட்டு
கொடுத்துருங்க டாடா காமி.
என்ன வேலை பார்க்குறீங்க? மண் வெட்ட போகிறீங்களா?
தந்தா தாத்தா, ரெண்டு நாளைக்கு காய்கறி ஜாமான், அரிசி, பருப்பு, பால் பவுட்ரு எல்லாம் இருக்குது தாத்தா. சரி, இந்தாங்கம்மா, 2 நாளைக்கு தேவையான அரிசி பருப்பு.
சரி, பணமெல்லாம் என்ன பச்சைங்கண்ண ஒரு நாளைக்கு வேலைக்கு போவோம். இந்த மண் வெட்ட ஒரு நாள் போவோம், அவ்வளோதான். வருமானமெல்லாம் இப்போ ரொம்ப கம்மிங்க.
2 நாளைக்கு காய்கறி ஜாமான் மளிகை சாமான்.
100 வயசுக்கு நல்லா இருக்கணும் சாமி.
கொடுத்தவங்களா?
கொடுத்தவங்க.
சரிங்கம்மா, வரட்டுங்களா? என்னம்மா, என்ன அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாங்க?
10 நாள் வேலை பார்க்குறாங்க.
அப்படிங்களா? இப்போ வேலைக்கு போகலீங்களா?
வேலைக்கு போகல.
ஏன், என்னாச்சு?
கொரோனாங்கிறனால போகல.
அப்படிங்களா? சரி சரி. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
4 பேர்.
4 பேர், ரெண்டு பசங்களா?
4மே பொம்பளை பிள்ளைங்க.
4மே பொம்பளை பிள்ளைங்களா?
அப்படியே கொடுத்துக்கோங்க. அப்படியே கொடுத்துக்கோங்க. அரிசி பருப்பு போட்டோ எடுக்கிறாங்க. கஞ்சாச்சு குடிங்க.
நீங்கள் ஒரு ஆள் தனியாக தான் இருக்கீங்களா அந்த வீட்டில்?
நான் மட்டும்தாங்க.
கூட பிறந்தவங்க இது யாரும் இல்லையா வீட்டுக்கு?
இல்லை, அவங்களாம் தனியாக இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது?
என்னத்தை சொல்கிறது?
ஏன் அழுகுறீங்க?
சொல்ல தெரியலைண்ணே.
அழுகுறாங்க.
டிக்கெட்டில் எங்கே போச்சு?
இருங்க.
ஒன்று கூட காணும்.
என்ன வேலை பார்க்குறீங்கக்கா?
மண் வெட்ட போவோம், இந்த ஆடுதே மேய்ப்போம்.
ஆடு மேய்க்கிறீங்க.
நல்லா இருந்தால் போதும். இந்த மாதிரி கொடுத்து எல்லாரும் நல்லா இருந்தால் போதும். நாங்களும் அதில் இடைஞ்சல்ல உங்களோட இருக்கோம்.
வீடு எப்படி போச்சு, இடிஞ்சு போச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
அப்படிங்களா?
முடியாதவங்களும் வச்சுக்கிட்டு ரொம்ப வேலை வெட்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? இப்போ வருமானத்தில் என்ன பண்ணுறீங்க?
வருமானத்துக்கு இப்படிதான் ஒரு ஏதாச்சும் போய் களை எடுக்க போகிறோம் பண்ணுறோம்.
களை எடுக்கிறீங்களா? சரி சரி.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வேலை.
மண் வெட்ட போகிறேன். நான் ஊனியர் வெட்ட மண் வெட்ட போகிறேன்.
கொரோனா வந்ததுலேருந்து வேலையே
மண் வெட்ட போகிறேன், முடியாத மண் வெட்ட போகிறேன், நடக்க முடியல. ஊனியர் உட்காந்து மண் வெட்ட போகிறேன்.
அப்படிங்களா? சரி.
வீடு கட்ட முடியலங்க, கஞ்சி ஆச்சு குடிக்க வழி இல்லாமல் தான் பயப்பட்டு போயிருக்கேன்.
சரி.
கடை இருக்கா பார்த்தீங்களா? ஒரு கடை இருக்கா பார்த்தீங்களா?
சரிங்க பாட்டி, இப்போதைக்கு 2 நாளைக்கு தேவையானது இருக்குது. யாராவது உதவி பண்ணால் கொண்டு வந்து தரோம், சரிங்களா?
சரி சரி.
நாங்கள் மகளுக்கு தான்
மக மாதிரி
அப்பா இறந்து போயிட்டாரு.
வச்சுங்க, 2 நாள் தேவையானது இருக்கு, வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க சாமி.
அவங்க நல்லா இருக்கட்டும். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த ஊருக்குள்ளே இருக்க எல்லாருமே ரொம்ப ஏழைப்பட்டவங்க தான். கஷ்டம். மழையில் வேலை பார்த்துட்டு இப்போ அந்த கொரோனா வந்ததுலேருந்து யாருமே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரேஷன் அரிசி மாதம் மாதம் எங்களுக்கு கொடுக்குற அரிசி மட்டும் நாங்கள் அந்த அரிசியை வச்சு என்ன பண்ணுறது? வேலை வெட்டிக்கும் போகக்கூடாது, மாவட்டம் விட்டு மாவட்டம் வரக்கூடாதுங்கிறாங்க. ரொம்ப சிரமப்படுறவங்க நல்லா இருக்கட்டும்.
அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் பிருந்தான்றவங்களுக்கு அவங்க தான் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
நல்லா இருக்கட்டும்.
சரிக்கா.
2 நாளைக்கு காய்கறி ஜாமான்.
அரிசியெல்லாம் இருக்கு.
ரொம்ப நன்றிண்ணே.
2 மாசமா வேலைக்கு போனீங்களாக்கா?
வேலைக்கெல்லாம் போகல, கூட தான் போட்டப்ப அதுவும் கொரோனானால இது இல்லையா.
ஒரு ஆள் பேசுங்க. ஆ, என்ன வேலை பார்க்குறீங்க?
கூட வேலை.
கூட வேலையா?
அரிசி பெட்டி கூட.
இந்த கல்குவாரி பக்கத்தில் வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க.
அது கல்குவாரிங்கிற மலையடி இருக்கு, லோடு ஏற்றுறது. அது இப்போ ஜேசிபி ஏற்றுறதுனால இல்லைங்கிறா.
வேலை இல்லைன்ற. சரி சரி.
வேலையில் எங்களுக்கு இதுன்னு கொடுக்குறது இப்போதான் மொத மொதன்னு வாங்கியிருக்கிறோம் நாங்கள்.
ரொம்ப
ரொம்ப நன்றி. யாருமே கொடுக்கலங்கிட்டு இருக்கிற குடும்பமே மலையடி வேலையை பார்த்துட்டே இருக்கோம் எல்லாருமே.